தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பத்து, இறை வசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய்ச் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் எனக் காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்து கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் வாரம் அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை. இன்று நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு உவமை சொல்கிறார். ஓகேங்களா, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆள் கள்வர் கையில் அடிபட்டு கட படுத்து கிடக்கிறாரு. அதாவது ரொம்ப காயத்தோடு படுத்து கிடக்கிறாரு.
அந்த வழியாக குரு போகிறாரு, கண்டுக்காமல் போகிறாரு. அதே மாதிரி லேவியரும் போகிறாரு, அவரும் கண்டுக்காமல் போகிறாரு. அப்புறம் ஒரு சமாரியர் ஒருத்தர் வரும்போது அவரை பார்த்துக்கிட்டாரு. ஓகேங்களா? ஸோ இந்த உவமை ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, உமக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூர்வாயாக அப்படிங்கிற வசனத்தை வச்சு கேட்குறாங்க. அடுத்திருப்பவர்னா யாருப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கே அது தெரியும் இருக்கும் இல்லையா? அடுத்திருப்பவர்கிட்ட யார் அப்படின்னு தோணும்போது யாராக இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம முதல்ல யாரை நினைக்கணும்? முதல்ல நீங்கள் அடுத்திருப்பவர்னா யார்? உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க. ஓகேங்களா? அவங்க மேலே நீங்கள் அன்பு கொடுங்க. அது பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து இருப்பவங்க யார்? உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, உங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க. அது அன்பு பண்ணியாச்சா? அடுத்து இருக்கிறது யார்? உறவினர்கள். அடுத்தது யார் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிகிட்டே இருக்கணும்? அடுத்திருப்பவரை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? நம்மளால் முடிந்த அளவுக்கு என்ன பண்ணணும்? இது பண்ணணும். அதை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களையே நீங்கள் அன்பு செய்யாமல் எங்கேயோ இருக்கிற எவனோ ஒருத்தனை போய் அன்பு செஞ்சால் அதனால் ஒரு பயனும் இல்லை. இப்போ டிவியில் ஹீரோ ஹீரோயினை பார்க்குறீங்க, டேய் ஹீரோ ஹீரோ அப்படிங்கிறது அன்பு செய்கிறது அவங்கள. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்கள அன்பு செய்யாமல் போகிறது வேஸ்ட்டு தானே. ஸோ அதுதான் ஏசப்பா சொல்கிறாரு, உன்னை கண்டுக்காமல் போகிறவங்கள எதுக்கு? அவங்களுக்கு உனக்கு சம்மந்தமே கிடையாது. சம்மந்தமே இல்லாதவங்கள விட நீ என்ன பண்ணும்? உனக்கு சம்மந்தம் இருக்கிறவங்கள முதல்ல அன்பு செய்யு. அடுத்திருப்பவர்னா அவங்க தான், அவங்கள முதல்ல நீ அன்பு செய்யு. உன்னை நம்பி இருக்காங்க, இல்லைன்னா உன் கூட இருக்காங்க, உன் பக்கத்தில் இருக்காங்க. ஸோ தேவையில்லாமல் நாம் என்ன பண்ணுறோம்? யாரோ முன்ன பின்ன இது வரைக்கும் அவங்கள நேரில் கூட பார்த்துருக்க மாட்டோம் அந்த நடிகர் நடிகர்கள்லாம். அவங்களுக்காக பயங்கரமாக ஸ்டேட்டஸ் போடுறது, அவங்க பிறந்த நாளைக்கு பால் ஊற்றுறது, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் தனக்கு அடுத்திருப்பவருக்கு ஏதாவது உதவி செய்கிறோமான்னு நினச்சி பாருங்கள். பக்கத்து வீட்டுக்காரன் திடீர்னு ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் இருக்கும்போது நம்ம அந்த டைமில் ஹெல்ப் பண்ணுறோமா? இல்லை ஏதாவது ஒரு ஹெல்ப்பு, மண்வெட்டி கொடுங்க, இல்லை கா ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க, ஏணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லுவீங்க. என்னது இது நியாயம்? இதே நாளை பின்ன உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அவங்க பண்ணுவாங்களா? நினச்சி பாருங்கள். ஸோ நம்ம கிறிஸ்தவர்களே இப்படி பண்ணால் மற்றவன் என்ன நினைப்பான்? டேய் இவனுங்களே இப்படி தான் போலடா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ நம்ம எப்படி இருக்கணும்? அடுத்திருப்பவர்கள் மீது அன்பு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அந்த அன்பு எப்பயுமே குறைபடாது. ஏன்னா இன்று நாம் தூய ஜெபமாலை அன்னையுடைய திருவிழாவை வந்து கொண்டாடுறோம். ஏன்னா ஜெபமாலை மாதா நம்ம எல்லாருக்கும் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். இது வரைக்கும் அதாவது நம்மளை சாவிலிருந்து மீட்கக்கூடியது ஒன்று என்னது? இயேசு. இயேசுவின் திரு உடல், திரு ரத்தம், அதாவது இயேசு கிறிஸ்து. அதற்கு ஈக்குவலாக கருதப்படுவது, அதாவது கிட்டத்தட்ட அதற்கு நிகராக கருதப்படுவது நம்முடைய ஜபமாலை. ஏன்னா நம்ம ஜபமாலையிலே என்ன பண்ணுறோம்? இயேசு கிறிஸ்துவே தான் புகழ்கிறோம். ஏன்னா விண்ணுலகில் இருக்கிற தந்தையே சொல்லும்போது அது இயேசு கற்பித்த ஜபம். அதே மாதிரி அருளிந்த மரியா வாழ்க சொல்லும்போது என்ன பண்ணுறோம்? உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர் பெற்றவரேன்னு சொல்கிறோம். ஸோ அதுலேயும் ஏசப்பா பற்றி தான் சொல்கிறோம். அப்புறம் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் அதுலேயும் ஏசப்பாவே தான் சொல்கிறோம். ஸோ இந்த ஜபமாலை மாதா மூலமாக நமக்கு இந்த ஜபமாலை வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக கருதப்படுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? ஓ என் எங்கள் ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும், உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களை சிறப்பான உதவி புரிந்தருளும் நம்ம சொல்கிறோம். ஸோ இறந்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எவ்வளோ விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஜபமாலைனோட உடனே மாதா மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்முடைய அன்னை மரியா வந்து நமக்காக கொடுத்தது. அதன் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம்? இயேசு கிறிஸ்துவையும் அன்னை தந்தை கடவுளையும் தூய ஆவியானவரையுமே நம்ம போட்டுறோம். ஓகேங்களா? அதனால் ஜபமாலை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிந்த அளவுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் வந்து ஜபமாலை மாதம் மாதம் இந்த மாதத்துலையாவது முழுசாக ஜபமாலை வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, நீங்கள் சொல்லுவீங்களோ மாட்டீங்களோ தெரியல. நாம் இப்போ ஒரு மூன்று மணி ஜபத்தை மட்டும் சொல்லுவோம். அதாவது ஒரு விண்ணுலக தந்தையே, ஒரு அருள் இருந்த மாதிரியே, ஒரு பிதாவுக்கும் சுதனுக்கும். ஓகேங்களா? சொல்லலாமா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும். சரிங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ணோம்? ஜபமாலை வந்து டெய்லியும் சொல்லுங்கள். அண்டு நம்ம கிறிஸ்தவர்களுக்கே நிறைய பேருக்கு ஜபமாலை சொல்ல தெரில. நான் வேணால் நிரூபிக்கிட்டா? இப்போ நீங்கள் கேட்குறவங்க கூட சில விஷயம் தெரியாமல் இருக்கும். என்ன, ஜபமாலையில் நாம் ஐம்பத்தி மூணு மணி ஜபம் சொல்கிறோம். அதில் ஒவ்வொரு பத்து மணிக்கு நாம் தேவ ரகசியங்கள் சொல்லுவோம். தெரியுங்களா? நான்கு வகையான தேவ ரகசியங்கள் இருக்குது. அது ஒவ்வொன்றும் நம்ம எப்பப்போ சொல்லுவோம். ஒவ்வொரு தேவ ரகசியத்துலேயும் ஒவ்வொரு வகையான தேவ ரகசியத்துலேயும் ஐந்து இருக்குது.
ஸோ இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஜெபம் முடிஞ்ச பின்னாடி என்ன சொல்லுவோம்? அதி தூதனான புனித மிக்கேலே, தேவ தூதனான புனித கபிரியேலே, ரபேலே, அப்போஸ்தலனான புனித ராயப்பரே, சின்னப்பரே, அருளப்பரே, நாங்கள் எத்தனை பாவிகளாக இருந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொண்ட அந்த ஐம்பத்தி மூன்று மணி ஜெபத்தையும் உங்கள் தோத்திரங்களோடு ஒன்றாக கூட்டி புனித தேவமாதாவின் திருப்பாதத்தில் பாத காணிக்கையாக வைக்க மன்றாடுகிறோம். ஆமீன். இதை சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து மிகவும் இரக்கமுள்ள தாயே மந்திரம் சொல்லணும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம எல்லாமே நம்ம சொல்ல தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஜெபமாலை நமக்கு தெரிகின்றது நம்ம வெளியில் படியாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நாம் ஜெபமாலை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.